ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி அவசரமாக ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருந்தாலும் குட்டியாக ஒரு வீடியோ போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்தரி செடி வளர்த்துட்ருக்கோம் அப்படின்னா கத்தரி செடியில் வந்துட்டு பிஞ்சுகள் வந்துட்டு அழுகி போகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பிஞ்சுகள் அழுகி போகிறது ஏன், அதை எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிற லாங் வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப லாங் கிடையாதுங்க, குட்டியாக தான் இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அட சட்டு புட்டுன்னு விஷயத்த சொல்லுமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க பார்க்கலாம். அந்த காய் அழுகல் நோய் எதனால் ஏற்படுது அப்படின்னா, ஒரு பூஞ்சான், அதாவது ஃபோமாப்சிஸ் வெக்சன்ஸ் அப்படிங்கிற ஒரு பூஞ்சானால் ஏற்படுதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த அழுகிய காய்களை பிடுங்கிடணும். ஏன்னா அது வந்துட்டு அடுத்தடுத்த காய்களுக்கு பரவும் பொழுது எல்லா கத்திரிக்காயுமே அழுகி போயிடும். ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அந்த அழுகிய காய்களை வந்துட்டு எதுவுமே இல்லாமல் பார்த்து பிடுங்கிடுறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியில் ரெண்டு காய்கள் வந்து அழுகி இருக்குது. இந்த செடியில் பார்த்துடலாம். இதுங்களா இங்கே ஒன்று இருக்குது, இந்த பக்கம் ஒன்று இருக்குது. ஸோ சின்ன குட்டி பிஞ்சிலே வந்து அழுகிரும். இப்போ இந்த பூஞ்சான் தாக்குதலை சரி பண்ணுறதுக்கு முன்னாடி காய்களை பிடுங்கிட்டு வேறு ஏதாவது நல்ல பிஞ்சுகளை நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு வந்து அழுகி இருக்குது, தெரியுது இல்லைங்களா? பூஞ்சான் தாக்குதலை சமாளிக்கணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை நம்ம ரொம்ப சுலபமாக சரி பண்ணலாம். நான் வந்துட்டு சர்ச் பண்ணி பார்த்தப்ப கெமிக்கல்ஸ் எதுவும் பயன்படுத்தாமல் சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குது. இப்போ காய்களை, பூச்சி தாக்குதல் இல்லாத காய்களை பறிச்சிட்டேன். பாருங்கள் என்ன அது அப்படின்னா, உங்கள் வீட்டில் தயிர் இருந்தது அப்படின்னா நல்லா அதை வந்து அடிச்சுக்கோங்க. நல்லா புளிச்ச தயிர். இதை வந்து மோராக்கிக்கணும். நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அடித்ததுனால அந்த நெய் இருக்குது பாருங்கள். இந்த புளிச்ச மோர் என்ன பண்ணும் அப்படின்னா பூஞ்சான் தாக்குதலை சரி பண்ணும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்னு சொல்லக்கூடிய எந்த வகையான பூஞ்சான்னாலும் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடியதாக இந்த புளிச்ச மோர் கரைசல். மண்ணுக்கு ஒரு கப் கொடுங்க, ஏன்னா அந்த பூஞ்சான்கள் மண்ணில் இருக்கும். அதுக்கு பிறகு அந்த செடி மேலேயும் தெளிச்சு விடுங்க. உங்ககிட்ட வந்து ஸ்ப்ரேயர் இருக்குது அப்படின்னா அழகாக வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். எனக்கு டைம் வேறு இல்லை, என்கிட்ட பூவாளி இருக்குது, இருந்தாலும் இப்போ டைம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் அப்படியே வந்து அந்த இலைகள் நனையிற மாதிரி தெளிச்சு விடுறேன்.
இது மாதிரி எத்தனை நாள் தெளிக்கணும்னா ஒரு மூணு நாள் அடுத்தடுத்து விருந்து மருந்து மூணு நாள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த பாருங்கள், அழுகுன பழங்கள் எல்லாத்தையும் வந்து பிடுங்கி போட்டுருங்க. பார்க்கலாம் மீதி இருக்கக்கூடிய பூக்கள் பார்த்தீங்களா, அந்த குட்டி குட்டி பிஞ்சுகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு வாரம் கழித்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இவங்கெல்லாம் குட்டி பிஞ்சுகள். ஸோ அவ்வளோதாங்க. காய் அழுகல் நோயை கட்டுப்படுத்தலாம் ஈஸியாக. பிடிச்சிருக்குங்களா? தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
ஏனுங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. அப்போ தான் அக்கா அனுப்புற வீடியோ விசுக்கு விசுக்குன்னு உங்க வீடு நோக்கி வந்துகிட்டே இருக்கும்.
சப்ஸ்கிரைப், பெல் பக்கத்து கிளிக் பண்ணுங்க.